முத்தமிழ் எம் இங்கிலீஷில், அறிஞர் ஏ இங்கிலீஷில், கலைஞர் கே இங்கிலீஷில், கருணாநிதி கே இங்கிலீஷில், பல்கலைக்கழகம் யூ இங்கிலீஷில். ஆக MAKKU அப்படின்னு படித்து பார்த்தீங்கன்னா மக்குன்னு வரும். அப்போ கருணாநிதி பயங்கரமான மக்குங்கிறத இவரே ஒத்துக்கிட்டு யூனிவர்சிட்டிக்கு பேர் வச்சுட்டார். அதனால் கும்பகோணம் பல்கலைக்கழகத்தை நீங்கள் யார் பேசினாலுமே மக்கு பல்கலைக்கழகம்னே சொல்லுங்கள், மக்கு யூனிவர்சிட்டின்னே சொல்லுங்கள். கேட்டால் நம்ம சொல்லலை, ஸ்டாலின் தான் அந்த பேர் வச்சார் அப்படிங்கிறத அதை மட்டும் பொருத்தமாக வச்சுருக்கார். இதோட விட்டலை, இந்த யூனிவர்சிட்டி இவங்களை பிடிச்சிக்கிட்டார், துணைவேந்தர் இவங்களெல்லாம். அதில் பாவம் இந்த பெரியார் பல்கலைக்கழகம்னு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருந்த அந்த துணைவேந்தர் ரொம்ப நல்ல மனுஷன், நேர்மையானவர். அவர் கவர்னரோட